ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் தங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் லூக்கா அதிகாரம் 11 இறைவசனம் 13. தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி. ஜெபம். விண்ணகத்தில் இருக்கும் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உம் அன்பை தவிர நிலையான உண்மையான அன்பு இந்த உலகில் எதுவும் இல்லை. நீர் என்றுமே எங்களை நலன்களால் நிரப்புவீர். எனவே உமது திட்டத்திற்கு மட்டும் நாங்கள் செயல்பட உம் தூய ஆவியின் ஞானத்தால் நிரப்பி எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.